மிகும் இடங்களில் வல்லினம் எங்கே மிகுந்து வரணும், எங்கே மிகாமல் வரணும். வல்லினம் மிகுந்து வர வேண்டியான பொருளை மீன் பண்ணுது. எழுதா பாடல்னா எழுதாத பாடல்னு அர்த்தம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எட்டாம் வகுப்பு இலக்கணம் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்? வல்லினம் மிகும் இடங்களும் வல்லினம் மிகா இடங்களும். இது ரொம்ப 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 முக்கியமான டாபிக். இது இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்போ பார்க்கலாம். இப்போது அது என்ன வல்லினம் மிகும் இடங்கள்? இந்த க ச த ப இந்த நாலு எழுத்து இருக்க பாருங்கள். இந்த நாலு வர் வரிசையில் வர்ற எழுத்துக்கு முன்னாடி வர்ற எழுத்தில் மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அதுதான் வந்து வல்லினம் மிகும். மெய்யெழுத்து வராதுன்னா அதுதான் வந்து வல்லினம் மிகா இடங்கள். இப்போது இந்த எக்ஸாம்பிளை பார்த்தா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். கதையை படித்தேன், கதையை படித்தேன். இங்கே என்ன வந்திருக்கு? இப்போ இங்கே வரல, ஆனால் இங்கே இப்போ வந்திருக்கு. இங்கே வல்லினம் மிகுந்து வந்திருக்கு, இங்கே வல்லினம் மிகுந்து வரல. எதனால இந்த வல்லினம் மிகுந்து வந்திருக்குன்னு சொல்கிறோம்? மெய்யெழுத்து வந்திருக்கு. எதோட மெய்யெழுத்து? இங்கே வர்ற வந்திருக்க எழுத்தோட மெய்யெழுத்து வந்திருக்கு. அதுதான் வந்து வல்லினம் மிகும். அது எந்த வரிசையில் இருக்கணும்? இந்த நாலு எழுத்து வரிசையில் கா கா கி தா தை தே சா சோ சோ அந்த வரிசையில் வந்திருக்கணும். அதுக்கும் முன்னாடி அதோட மெய்யெழுத்து வந்திருக்கணும். அதுதான் வந்து வல்லினம் மிகும் இடங்களும் வல்லினம் மிகா இடங்களும். இங்கே பாருங்க, எழுதி கொண்டான். இங்கே என்ன? இங்கே மெய்யெழுத்தே வரல, இங்கே வல்லினம் மிகாமல் வந்திருக்கு. எழுதி கொண்டான், இங்கே வல்லினம் மெய்யெழுத்து வந்திருக்கு. எதோட மெய்யெழுத்து? இந்த எழுத்தோட மெய்யெழுத்து வந்திருக்கு. இக்கு வந்திருக்கு. கா வரிசையில் தான் வந்திருக்கு, இக்கு வந்திருக்கு. ஸோ இங்கே வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. இதுதான் வந்து வல்லினம் மிகா இடங்களும் வல்லினம் மிகும் இடங்களும். இந்த நாலு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த சாரி இந்த நாலு எழுத்தை ஞாபகம் வச்சுக்கணும். க ச த ப இந்த வரிசையில் வர்ற எழுத்து இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இந்த வல்லினம் மிகும் இடங்களில் வல்லினம் எங்கே மிகுந்து வரணும், எங்கே மிகாமல் வரணும். வல்லினம் மிகுந்து வர வேண்டிய இடத்துல நம்ம மெய்யெழுத்து போடாமல் விட்டாலும் தப்பு, வரக்கூடாத இடத்துல நம்ம மெய்யெழுத்து அங்கே போட்டாலும் தப்பு. இது ரெண்டையும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். வல்லினம் மிகும் இடம் எது, வல்லினம் மிகாத இடம் எது அப்படிங்கிறத கிளியராக பார்க்க போகிறோம் இந்த லெசனில். பார்க்கலாம். இப்போது எந்தெந்த இடத்துலலாம் வல்லினம் மிகும்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அந்த இந்த என்னும் சுட்டு திருபிகளை அடுத்து வல்லினம் மிகும். அந்த பேனா, அந்த பக்கம், அந்த பாட்டில் அப்படின்னு ஒன்று சுட்டி காட்டுறோம்ல, அது மாதிரி சுட்டி காட்டுறப்போ வல்லினம் மிகும். அந்த பக்கம், இந்த கவிதை, இந்த புத்தகம், அந்த மாதிரி சுட்டி காட்டுறப்போ வல்லினம் மிகும். அடுத்தது எந்த என்னும் வினாத்திரிபை அடுத்து வல்லினம் மிகும். எந்த திசை, எந்த சட்டை, எந்த பக்கம், அடுத்தது இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். தலையை காட்டு, பாடத்தை படி. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னது, இங்கே ஐயை வந்து வெளிப்பட்டு வந்திருக்கணும், அதுதான் முக்கியம். வெளிப்படாமல் இருந்தால் அங்கே வல்லினம் மிகாது. இங்கே ஐங்கிறது வெளிப்பட்டு வந்திருக்கணும். தலையை காட்டு, புரியுதா? அடுத்தது நான்காம் வேற்றுமை உருவாகிய கூ வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். எனக்கு தெரியும், அவனுக்கு பிடிக்கும். இங்கே கூ வெளிப்பட்டு வந்திருக்கணும், அங்கே ஐ வெளிப்பட்டு வந்திருக்கணும். ரெண்டாம் வேற்றுமைக்கும் நாலாம் வேற்றுமைக்கும் உருபு வெளிப்பட்டு வந்திருந்தால் அங்கே வல்லினம் மிகும்.
இப்போது அடுத்தது இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை தொடர்ந்து வல்லினம் மிகும். அது என்னது? இப்போது இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். எழுதி பார்த்தான். இங்கே எழுதிங்கிறது என்னது? ஒரு எச்ச சொல். எழுதி ஈ வருதா? ஸோ இகரத்தில் முடியுது. ஓடி களைத்தான், ஈ வருதா? ஸோ ஓடி, எழுதி, இதெல்லாம் என்னது? எச்ச சொல். பார்த்தால், களைத்தான், இதெல்லாம் எதை குறிக்குது? இதெல்லாம் வந்து வினையை குறிக்குது. அதனால் இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை ம தொடர்ந்து வல்லினம் மிகும்.
அடுத்தது உகரத்தில் முடியும் வினையெச்சங்களை வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். இப்போது இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். பெற்றுக்கொண்டேன். இங்கே இந்த ரூவை பிரித்து பார்த்தா நமக்கு என்ன வருது? இரு ப்ளஸ் ஊ. ஸோ இது உகரமாக வந்திருக்கு. அது என்ன வன்தொடர் குற்றியலுகரம்? இப்போது இந்த கு சு டு து பூ ரு இதெல்லாம் என்ன குற்றியலுகர எழுத்து. இப்போது இந்த பெற்றுக்கொண்டேன் கூ வந்திருக்கா, படித்து பார்த்தார் என்ன வந்திருக்கு? தூ வந்திருக்கு. இந்த மாதிரி குற்றியலுகர எழுத்தும் வந்திருந்து வன்தொடர் குற்றியலுகரமாகவும் இருந்து அங்கே உகரத்தில் முடிஞ்சா இற்று ப்ளஸ் ஊ. தூ தூ எப்படி பிரிக்கலாம்? இத்து ப்ளஸ் ஊ அப்படின்னு பிரிக்கலாம். உகரமாகவும் வந்திருந்து அங்கே வன்தொடர் குற்றியலுகரமாகவும் இருந்தால் அங்கே வல்லினம் மிகும். அடுத்தது எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஆகும். இதில் வல்லினம் மிகும். அது என்ன ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்? இப்போது இந்த செல்லா காசை பார்த்தீங்கன்னா செல்லாத காசு. ஸோ செல்லாத காசு இது எதை மீன் பண்ணுது? ஒரு எதிர்மறையான பொருளை மீன் பண்ணுது. எழுதா பாடல்னா எழுதாத பாடல்னு அர்த்தம். ஸோ எதிர்மறை பெயரெச்சம். காசுங்கிறது என்னது? பெயர் சொல். பாடல் அப்படிங்கிறது பெயர் சொல். எழுதாத, சொல்லாத எதிர்மறை பெயரெச்சம். புரியுதா? எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது. இறுதி எழுத்து கெட்டு வருவதுன்னா என்ன? இங்கே இந்த தாங்கிற எழுத்தே இந்த எக்ஸாம்பிள் இல்லை பாருங்கள். செல்லா காசு, இந்த தா கெட்டு மறைஞ்சிருக்கு. எழுதாத பாடல், இந்த தா மறைஞ்சிருக்கு, எழுதா பாடல்னு வந்திருக்கு. அந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிகும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் வல்லினம் மிகும். அடுத்தது உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகை எக்ஸாம்பிள் பாருங்கள். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், இருந்தாலும் பார்ப்போம். மலர் பாதம், மலர் போன்ற பாதம். தாய் தமிழ், தாய் போன்ற தமிழ்.
சரியா? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம் போன்ற போல போன்ற ஓம உருபுகள் வரும், அதுதான் வந்து என்னது? உவமை தொகை. அடுத்தது உருவகத்திலும் வல்லினம் மிகும். உருவகத்தில் நம்ம என்ன பாயிண்ட் பார்த்துருக்கோம்? உவமை பின்னும் உருவகம் முன்னும் வந்திருக்கும். தமிழ்தாய், வாய்ப்பவளம். எண்ணுப்பெயர்களில் எட்டு பத்து ஆகிய இரண்டு பெயர்களிலும் மட்டும் வல்லினம் மிகும். இந்த எட்டு பத்து இந்த ரெண்டு பேரில் மட்டும் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பாருங்கள், எட்டு புத்தகம், பத்து காசு. இந்த மாதிரி இடத்துல எட்டு பத்துன்னு வந்திருந்தால் மட்டும் அந்த இடத்துல இங்கே இப்பு வந்திருக்கு, இக்கு வந்திருக்கு, இந்த இடத்துல எல்லாம் வல்லினம் மிகும். அடுத்தது அப்படி இப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். அப்படி செய், இப்படி காட்டு, இப்படி தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? அந்த இந்த அப்படி இப்படி, அதெல்லாம் ரைமிங்கும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது திசைப்பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். திசைப்பெயர்கள் என்ன? கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு, தெற்கு பக்கம். இங்கே மாதிரி திசையை மீன் பண்ணி எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துலலாம் வல்லினம் மிகும்.
இப்போது அடுத்தது மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பாருங்கள், மரம் ப்ளஸ் சட்டம்னு இருக்கா, is equal to மரச்சட்டம். சரியா? இப்போ இங்கே என்ன வந்திருக்கு? இந்த இம்முங்கிறது என்னது? மகர மெய்யெழுத்து. இப்போது இந்த இம்மு இங்கே வரும்போது இங்கே இம்மு மறைஞ்சு போய் இச்சு வந்திருக்கு. இங்கே என்ன சாங்கிறது என்னது? வல்லின எழுத்து. ஸோ மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த இம்முங்கிறது மறைஞ்சு மகரமை அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். இங்கே இம்மு போய் இங்கே இச்சு வந்திருக்கு. இதுதான் வந்து என்னது? வல்லினம் மிகும். இம்மு போய் இங்கே இச்சு வந்திருக்கு. சரியா? அதுதான் வந்து கடைசி. இதோட நமக்கு வல்லினம் மிகும் எழுத்துக்கள் முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் வல்லினம் மிகா எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம்.